ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உளுந்தம்பருப்பு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு கிளாஸ் உளுந்தம்பருப்பை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு கழுவி பிணைஞ்சி எடுத்திருக்கேன். நீங்களும் குழம்பு வைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரம் வெந்து வரும். உளுந்தம்பருப்பு வந்து குழைவாக இருந்தால் தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். கழுவி பிசைஞ்ச உளுந்தம்பருப்போட ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் ஒரு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதோட சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். 4 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, சேர்த்துக்கிட்டாச்சு. உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ மசால் பொடி போட போகிறோம். நான் வந்து வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்க மசால் தான் சேர்க்குறேன். இதை எப்படி அரைக்கணுன்றதை நான் இன்னொரு வீடியோ போடுறேன். மசால் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுவோம். போட்டு இதையும் நல்லா சேர்த்து கலக்கி விட்டு தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நல்லா உளுந்தம்பருப்பு குழஞ்சி வெந்து வரணும். அதனால் நம்ம ஒரு 5-6 விசில் வரைக்கும் விட்டுக்கிடலாம். இப்போ அடுப்பில் வச்சாச்சு. இதை வந்து நம்ம இப்போ ஒரு 5-6 விசில் விட்டுக்க போகிறோம். இதோட நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெயை கொஞ்சமாக ஊற்றி விசில் விட்டுக்குவோம். குக்கரை க்ளோஸ் பண்ணியாச்சு. ஒரு 6 விசில் விடுவோம். இப்போ இந்த உளுந்தம்பருப்பு வந்து நம்ம உடம்புல சேர்த்துக்கிறதுனால நான் ரொம்ப நல்ல விஷயங்கள் இருக்குது. உளுந்தம்பருப்பில் வந்து அதிக நார்ச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம் இருக்குது. இது வந்து நம்ம இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கு உதவுது. நம்ம எலும்புகளை வலுப்படுத்துது. அதனால் நம்ம எப்போவுமே வாரம் ஒரு முறை இந்த குழம்பு வச்சு நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
விசில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒரு 6 விசில் விட்டுக்கிடலாம். 6 விசில் விட்டு இறக்கியாச்சு. பருப்பு நல்லாவே வெந்திருக்கு. நம்ம இருந்தாலும் நம்ம நல்லா கரண்டிட்டு பருப்பை நசுக்கி விட்டுக்கிடணும். மத்து வச்சு கூட நசுக்கி விட்டுக்கோங்க. பருப்பு கொஞ்சம் உங்களுக்கு முழிச்சுக்கிட்டு இருந்தால் மத்து வச்சு கூட நசுக்கிக்கோங்க. இப்போ நம்ம இறக்குன உடனே டேஸ்ட் பார்த்துக்கலாம். நம்ம ஏன்னா உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு ஓகே, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இதை தாளிச்சிடலாம். தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஊற்றிக்கோங்க. தாளிக்க தேவையான எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கடுகு வெடிக்கவும் கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்தாச்சு. சின்ன வெங்காயம் வெட்டி வச்சது தேவையான அளவு. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வெந்து வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஒரு உளுந்தம்பருப்பு குழம்போட சேர்த்துக்கிறோம்.
சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டோம். இது வந்து ரொம்ப தண்ணியாக நம்ம வைக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக வச்சா, திக்காகவும் ரொம்ப இருக்கக்கூடாது. பொதுவாக வச்சோம்னா நமக்கு ஊற்றி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான உளுந்தம்பருப்பு குழம்பு ரெடி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.